என்ன குக் பண்ண போகிறோம்?
Green chicken ma'am.
Okay, so green சிக்கனுக்கு என்னென்ன தேவை?
புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது, தனியாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, பெப்பர் பவுடர், மிளகாய்த்தூள், பட்டை லவங்கம், ஆனியன், உப்பு, தயிர், அப்புறம் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து சிக்கன்.
இப்போ தேவையான பொருட்கள் சொன்னதுக்கப்புறம் green chicken அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த கலர் குக் பண்ணி வந்ததுக்கப்புறமும் அந்த கலர் க்ரீனாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கீரை யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம 2 கீரை எடுத்திருக்கோம். கொத்தமல்லி கண்டிப்பாக கார்னிஷ்க்கு எடுத்திருக்கோமா, இல்லை அதையுமே போட்டு நம்ம வந்து குக் பண்ண போகிறோமா?
கொத்தமல்லியும் மின்ட்டு, தயிர், பச்சை மிளகா அரைக்க போகிறோம் மேம். நம்ம அது ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு வர போகிறோம்.
ஓ, இது ஓஹோ, ஃபைன், பண்ணிடலாமா?
ஆ ஓகே,
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அரைக்கிற வேலை தானா, இல்லை அதுக்கு முன்னாடி பண்ணுற வேலை தான் இருக்கா?
முன்னாடி பண்ணலாம் மேம், இடையில அரைச்சிக்கலாம்.
ஓகே, என்ன பண்ண போகிறோம்? ஓ ஓகே, இப்போ பேனா ஃபஸ்ட்டு பற்ற வச்சுருவோம்.
பேன் ஃபஸ்ட்டு. ஓகே,
ஓகே, இப்போ வந்து நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான் எடுத்துக்க போகிறோமா, இல்லை பச்சை மிளகாவுமே ஒரு கலர் கொடுக்குமா?
பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துக்கிறோம் மேம்.
ஓஹோ, காரம் தான். ஓகே.
ஆனால் இதில் மிளகாத்தூளும் லைட்டாக போட போகிறோம், ரொம்ப லைட்டாக.
ஓஹோ, ஆமாம், ஏன்னா அந்த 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 கலர் வந்துடும் அப்படிங்கிறதுனால.
பச்சை மிளகால காரம் இருக்கும், ஏன்னா பெப்பர் வேறு ஆட் பண்ண போகிறோம் லைட்டாக.
ஓஹோ ஓஹோ, ஃபைன்.
எல்லாமே லைட்டாக தான் போட போகிறோம்.
இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு, அதை பற்றி சொல்லுங்க. இந்த green chicken பண்ணணும் அப்படின்னு.
ஜென்ரலாக நம்ம சிக்கன் பண்ணுறோம்ல, இது கொஞ்சம் இந்த டைமில் மின்ட்டும் கொரியாண்டரும் ஆட் பண்ணால் கொஞ்சம் டைஜஸ்ட் ஆக ஈஸியாக இருக்கும் சிக்கன் கூட.
ம் ம் ம்.
ஸோ அதனால் பிளான் பண்ணி பண்ணது தான்.
ஓ ஃபைன். இப்போ நமக்கு பேன் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே மேம்,
ஸோ பேனில் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் போட்டுடலாம்.
ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம்.
அண்ட் இந்தாங்க ஸ்பூன்.
இப்போ நம்ம பட்டை லவங்கம்லாம் போட்டுக்கலாம்.
ம் ஓகே. ஸோ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து பிரிஞ்சி இலை போட்டிருக்கோம், பட்டை, அது என்னது கிராம்பாமா? ஓகே.
லவங்கம் அவ்வளோதான் மேம்.
ம்
ஓகே,
ம்
இப்போ இது பொரிஞ்சதும் நம்ம ஜென்ரலாக ஃப்ரை பண்ணுவோம்ல, ஆனியன் போட்டுக்கலாம்.
ம் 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 வெங்காயம்.
ஒரு கப் வெங்காயம் தேவைப்படுமா?
இல்லை மேம், அது நம்ம தொக்கு எவ்வளோ வேணுன்றதை பொறுத்து. சில பேர் ட்ரையாக சாப்பிடுவாங்க.
ஆஹா.
இன்னைக்கு நம்ம கொஞ்சம் டெண்டராக பண்ணலாம்.
ஓஹோ, ஓகே. இப்போ நமக்கு வெங்காயம் வதங்குற டைம் அப்படிங்கிறதுனால வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோமா, இல்லை அடுத்த இன்க்ரீடியன்ட் போட்டுடலாமா?
இல்லை மேம், வெயிட் பண்ணலாம்.
வெயிட் பண்ணலாமா? ஓகே. ஸோ ஏதாவது சால்ட் ஆட் பண்ண போகிறோமா வெங்காயத்துக்கு, இல்லை அது அப்படியே வதங்கணுமா?
இல்லை, இப்போ வேண்டாம்.
ஸோ சொல்டாமா, அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
இது ஒரு 80% குக் ஆயிடுச்சு மேம்.
ம்.
லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வரணும்.
ஓஹோ.
வந்ததுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி
ம். ஓகே. ஸ்பூன் இங்கே கூட இருக்கு.
1/4 கிலோ தான் எடுத்திருக்கோம் சிக்கனு.
ம்.
ஸோ ஒரு 1.5 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம் மேம்.
ம்.
இதோட பச்சை ஸ்மெல் போகணும்.
ம். அதான் இந்த க்ரீன் சிக்கனில் என்ன முக்கியமான விஷயம்னா, இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 பவுடர்ஸ் கண்டிப்பாக நம்ம எடுப்போம் மசாலாக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கே சீக்கிரமாக பண்ணிடலாமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இதில் என்னென்னா ஒவ்வொன்றுத்துக்கும் குக்கிங் டைம் நம்ம வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். உடனே வந்து சட்டுன்னு எடுத்த உடனே மசாலாலாம் போட்டோமா எண்ணெயில் வறுத்தோமா அப்படின்ற மாதிரி பண்ண முடியாது.
ஒரு சில டைம் வந்து ஒரு சிலர் இஞ்சி பூண்டை வந்து டைரெக்டாக அந்த பேஸ்ட் கூடவே சேர்த்து அரைச்சிருவாங்க மேம்.
ம். ம்.
அப்படியும் பண்ணலாம்.
ஓஹோ. இல்லை இப்படி பண்ணணும் அப்படிங்கிறப்போ அந்த வெங்காயத்தில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அது அவங்க அவங்களோட ஃப்ளேவர், அவங்க அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
அதுனா சிக்கன் போட்டக்கப்புறம் அந்த பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணுவோம்.
ஆஹா.
இதுனா இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு அப்புறமா சிக்கன் போடுவோம்.
ம். ஓஹோ.
அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு.
இப்போ நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமகமன் வாசனை வருது. ஆனால் குக் ஆனது போதுமா அப்படின்னா நீங்கள் தான் சொல்லணும்.
போதும் மேம்.
போதுமா?
போதும் மேம்.
ஓகே.
இப்போ நம்ம சிக்கன் போட்டுடலாம் மேம்.
ம்.
நம்ம 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம்.
ம்.
கொஞ்சம் வாட்டர் லைட்டாக ட்ரைன் பண்ணிக்கிறேன் மேம்.
ஓகே. முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் இல்லாமல் நம்ம அப்படியே க்ளீன் பண்ண சிக்கனை போட்டிருக்கோம்.
ஓகே மேம். இது ஒரு 1 மினிட் ஓப்பனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு மட்டும் போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம் மேம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம அந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம்.
அரைக்க வேண்டிய வேலைக்கு போயிடலாம்.
யா மேம்.
ஓகே.
இப்போ இதில் மெயினாக இப்போ நம்ம டொமேட்டோ யூஸ் பண்ணல மேம்.
ஆமாம், அதை தான் நான் கேட்கலாம்னு நினச்சேன். ஏன்னா இவ்வளோ எல்லாமே இருக்குது, டொமேட்டோ மட்டும் இல்லையே.
ஆமாம் மேம், நம்ம கர்ட் யூஸ் பண்ணுறதுனால டொமேட்டோ வந்து தேவையில்லை மேம். அது அப்படி யூஸ் பண்ணாலும் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணோம்.
ஓஹோ.
பட் யூஸ் பண்ணோன்னு அவசியம் இல்லை.
ஆ. ஓஹோ.
அந்த புளிப்பு தன்மைக்கு தானே டொமேட்டோ போடுவோம் லைட்டாக.
ம்.
பட் இது கர்டே அது கொடுத்துரும்.
ம்.
இதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ண போகிறோம்? இல்லை இன்னும் கொஞ்சம் குக் பண்ண போகிறோமா?
இல்லை மேம், இப்போ இது சால்ட் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓஹோ,
க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம்.
Okay baby.
இது வந்து சிக்கனுக்கு மட்டும்தான் மேம் போட போகிறோம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுறோம். க்ளோஸ் பண்ணலாமா?
க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
ஓகே.
ஓகே
ஸோ இந்த கேப்பில் தான் நமக்கு வந்து அரைக்கிற வேலை இருக்குன்னு முதலே சொல்லியிருக்கோம். இந்தா பேபி, இங்கே வைக்கலாமா? ஸோ அரைக்கிற வேலை என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னு இங்கே வச்சிடுறேன்.
ஓகே. அது 1/4 கிலோ சிக்கன் தானே மேம் எடுத்திருக்கோம்.
ம்
புதினா ஒரு கைப்பிடி,
ம் ம்
இது போதும் மேம்.
ம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி.
க்ரீன் சில்லி கூட நான் ஒன்று தான் போடுறேன்.
ம்
இப்போ இது ஒரு நம்ம 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் கர்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகே. இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஒரு 2.5லேருந்து 3 ஸ்பூன்.
ஒரு 2 ஸ்பூன். ஆ ஓகே. கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் வாட்டர் ஆட் பண்ணி அரைக்க போகிறோமா?
ஆமாம் மேம், இன்னும் பேஸ்ட் ஆகலை.
ஓகே, ஆட் பண்ணவா?
ஓகே மேம், விட்டுருங்க, போதும் மேம்.
நம்ம அரைச்சதை வந்து நம்ம மக்களுக்கு காமிச்சிடுவோம். ஒரு மாதிரி ஒரு க்ரீன் ஜூஸ் மாதிரி ரொம்ப தண்ணி போட்டு ஈஸியாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். ஓகே, வா, நல்லா வாசனையாக இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
இப்போ இதை ஓப்பன் பண்ணி இதில் நம்ம மசாலா பவுடர்ஸ்லாம் சேர்த்துடலாம்.
ம் ம் ஓகே. அப்போ இப்போ இதில் வந்து வேலை கிடையாது, அப்புறம் தான்.
ஆமாம் மேம், இது
அப்படியே அந்த லிட்டை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா மூடி வச்சிடலாம் பேபி. ஓகே, அண்ட் இந்த லிட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால அதையும் வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே போட்டுரும்.
மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம் மேம்.
இப்போ தான் மஞ்சத்தூளே ஆட் பண்ணுறோம். அடுத்து
பிளெயின் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம்
இப்போ ரொம்ப கம்மியாகவே போட்டுக்கலாம் நம்ம.
ம்
பெப்பர் இப்போ வேண்டாம், தனியாத்தூள் போட்டுக்கலாம்.
ம்
அது ஒரு 1/4 ஸ்பூன்னா இது ஒரு அரை ஸ்பூன், அந்த மாதிரி கணக்கு.
ம் ம் இப்போ இந்த மசாலாலாம் கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு வெயிட் பண்ண போகிறோம்.
இது நம்ம ஓப்பன்லேயே வச்சு குக் பண்ணிடலாம் மேம்.
ம் ம் கண்டிப்பாக இந்த பேஸ்ட் கூட நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண மாட்டோம்ல, ஒரு பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிட்டு விட்டுருமா?
அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போட்டு. ஆமாம் மேம், அது வந்து கொஞ்சம் ரொம்ப க்ரீனிஷாக இல்லாமல் கொஞ்சம் அந்த ப்ரௌன் டோன் வரணும் மேம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம் ஓ ஓ ஓஹோ.
அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம குக் பண்ணணும்.
அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிடலாமா?
ஓகே, இப்போ பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ இந்த பேஸ்ட்டு நம்ம வந்து அப்படியே ஆட் பண்ணலாமா, இல்லை வந்து நான் எடுத்தோம் இப்படியே போட்டுடலாமா, இல்லை கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ண போகிறோமா? இவ்வளோ தேவைப்படாதா?
கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம் மேம்.
ஓ ஓகே. ஸோ இதில் ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கல, தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதை வேணும்னா வந்து நம்ம சம்மர் சொல்லிட்டு இருக்கோம்ல, இதில் கொஞ்சம் நம்ம மோர் சேர்த்து அப்படியே வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்காக அதை குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஐஸ் இருந்தாலும் வாட்டர் போட்டு நம்ம குடித்தாலும் நல்லாயிருக்கும்.
ஓகே மேம், இப்போ வந்து இந்த பேஸ்ட்டுக்கு வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஹா ம் சால்ட் ஆட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தான் நம்ம கேட்டதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க க்ரீனாக இருக்கக்கூடாது, ஒரு டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை நம்ம குக் பண்ணணும்னு.
ஏ மேம், அந்த டார்க் ப்ரௌன் வரும்போது பெப்பர் பொடி, பட் இப்போ வந்து லைட்டாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே
ரொம்ப மைல்டாக தான் மேம் ஆட் பண்ணணும்.
ஓகே.
அது 1 பிஞ்ச் அவ்வளோதான்.
ம்
ஏன்னா நம்ம பட்டை லவங்கெல்லாம் போட்டிருந்தோம்ல ஸ்டார்டிங்கில்.
ம் ம்
ஓகே மேம், இது வந்து அந்த ப்ரௌன் டோன் வரணும். இப்போ அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரௌன் டோன் வரணும்.
ம் ம்
நம்ம ஒரு 2 வாட்டி எடுத்து அதை மிக்ஸ் பண்ணணும்.
ம் ஓ, இதுக்கப்புறம் இன்க்ரீடியன்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க சொன்ன மாதிரி பெப்பர் மட்டும்தான் இருக்குது ஆட் பண்ணுறதுக்கு, மற்ற எல்லாம் ஆட் பண்ணிட்டோம்ல.
ஆட் பண்ணிட்டோம்.
ஓகே, க்ளோஸ் பண்ணி வைக்க போகிற மறுபடியும் கரெக்டாக?
ஆமாம் மேம், ஸ்லிம்லேயே வச்சுக்கலாம் மேம், க்ளோஸ் பண்ணி.
ம் ஃபுல் சிம்மில் தான் இருக்குது.
ஓகே
ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு குக் ஆகும்போது நம்ம அந்த எந்த ஸ்டேஜில் பெப்பர் போடுறோமோ அதை அப்போ தான் போட போகிறோம். அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா?
ஆகும் மேம்.
குறைஞ்சது ஒரு 5 மினிட்ஸாவது அதை நம்ம குக் பண்ண விட போகிறோம்.
ஆ மேம்,
அந்த 5 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுக்கப்புறம் எடுத்து பெப்பரை ஆட் பண்ணலாம். ஸோ அது குக் ஆகிற வரைக்கும் நம்ம பெப்பரை ஆட் பண்ணுறதுக்காக let's wait. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். குக் ஆயிடுச்சு அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இன்க்ரீடியன்ட் பேலன்ஸ் இருக்குது, அதை ஆட் பண்ணணும்.
ஓகே,
மேபி ஓப்பன் பண்ணியாச்சு, குக் ஆயிடுச்சா? நம்ம வந்து பெப்பரோட ப்ரொசீட் பண்ணலாமா இல்லை கொஞ்ச நேரம் குக் ஆகணுமா?
பெப்பர் போட்டுடலாம் மேம்.
போட்டுடலாமா? ஓகே.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு தெரியுதா மேம் உங்களுக்கு?
ஆமாம்.
ரொம்ப அந்த க்ரீன் டோன் இல்லாமல்.
ம். இந்த பாலக்கெல்லாம் நம்ம வந்து பண்ணுவோம்ல, அந்த ஒரு கலர் வரணும்.
ஆ
அது க்ரீனாகவும் இருக்காது, ப்ரௌனாகவும் இருக்காது. ஒரு
இப்போ இந்த ஸ்டேஜ் இப்போ பாருங்க மேம், அந்த சிக்கன் லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் ஆயிருக்கு பாருங்க மைல்டாக.
ஆ ஆ
இந்த டைமில் தான் நம்ம பெப்பர் போடணும்.
ஓ
இதுவும் ரொம்ப லைட்டாக தான் மேம் போட்டிருக்கோம், கம்மியாக தான்.
கம்மியாக.
இந்த பெப்பர் போட்டு ஒரு 1 minute okay ma'am.
ம் ம் ஓகே.
1 minute cook ஆகிட்டா கம்ப்ளீட் ஆகிடும்.
ஸோ அப்போ நம்ம வந்து பிளேட்டிங்கை முடிச்சிடுவோம்.
ஓகே.
ஓகேவா? ஆஃப் பண்ணிடுவோமா?
ஆ
நம்ம பிளேட்டிங்கை முடிச்சிடலாமா?
கண்டிப்பாக மேம்.
அண்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ஆறுற கேப்பில் ரீகேப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த க்ரீன் சிக்கனை எப்படி செஞ்சோம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு சிக்கன்லேருந்து ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன். ஸோ சிக்கனுக்கு எல்லாமே ஃப்ரை பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்தோம். கடாய் வச்சோம், அதில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணோம். தென்
அதுக்கப்புறம் வந்து ஆனியன் போட்டோம் ma'am, ginger garlic paste, chicken போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டோம்.
ம் ம் ம்
Turmeric powder, chilli powder, garam masala எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டோம்.
மிளகாத்தூள். ம் ம்
ஆட் பண்ணிவிட்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிட்டோம்.
ம்
Mint and coriander leaves, curd plus green chilli paste ready பண்ணிவிட்டு சிக்கனில் ஆட் பண்ணோம்.
ம் ம்
க்ரீன் பேஸ்ட் போட்டக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஆட் பண்ணிவிட்டு.
கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் நம்ம விட்டு குக் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பெப்பர் ஆட் பண்ணி பெப்பரோட அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு டைமிங் கொடுத்து அதுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சுருக்கோம்.